சொல்லு சொல்லு,
என்ன என்ன பண்ண என்ன பண்ண சொல்லு.
சத்தியமா நான் பண்ணது தப்பு.
நீ என்ன பண்ண?
என்ன தப்பு?
என்னெல்லாம் சொன்ன, என்னெல்லாம் பண்ண, அத சொல்லு.
ஏன்?
நான் என் ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்க என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சி உன் நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் ப்ரோ, சந்தோஷ் ப்ரோ, என் என் குழந்தை என்
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன்.
காயம்.
நான் போலீஸ் கூப்பிட்டு நான் எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணுவேன். படி, ஒழுங்கா படி, அத படின்ற, அத படி, கட்டு, அப்படியே கட்டு.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ரோ, என்ன அடிச்சு கொன்று ப்ரோ, என்ன கொன்று ப்ரோ.
ஃப்ரெண்டோட தங்கச்சியை ட்ரை பண்ணலாமா?
தப்பு ப்ரோ, ரொம்ப பாவம் பண்ண ப்ரோ, தெரியாம அதான் நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ.
ஆ? ஏன் பண்ண? நீ எவ்வளவு பெரிய எச்ச தெவிடியா பையன் தெரியுமா?
நேரம்
Irresistible, you are irresistible.
ah? தெரியுமா?
அப்படி மெதிக்கணும் உன்னை நான்.
ஆ?
இர்ரெசிஸ்டபிள் பாரு, அவ போட்டோ வேற, அவ போட்டோ வேற நீ அனுப்புற.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே பண்ணிருக்கியா?
ஆ.
லாஸ்ட்ல அசிங்கமா சாரி தங்கச்சி வேற.
சரி, போதும். ஆ.
ஆ, சாரி தங்கச்சியா?
இல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு மெசேஜ் இருக்கு.
ஆ சொல்லு. நீ போயிட்டு பண்ணல, ஆ பண்ணிட்டு நீ இங்கே வர சில் பண்றதுக்கு.
ஏய் ஏய், அதெல்லாம் கூட பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் தங்கச்சி சாரி தங்கச்சின்னு சொல்லிட்டு அத்தனை நாள் மெசேஜ் பண்ணியிருக்கான்.
அடுத்த நாள் மெசேஜ்.
தங்க ஆ சரி, நீ சாரி தங்கச்சின்னு சொன்னல, எதுக்கு
சரி, வெயிட் பண்ண.
அத்தனை நாள் காலைல எதுக்கு மெசேஜ்?
நீ அடுத்த நாள் உன்னை நான் தங்கச்சியா பார்க்க முடியலன்னு மெசேஜ் பண்ண? நீ சொல்லு.
பெரிய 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 பாவம் ப்ரோ.
அது நீ மெசேஜ் பண்ணியா?
நான் தான்
ஏன்
என் தங்கச்சிய வந்து தூண்டி இருக்க, அதாவது அவ வந்து உன் மேல ஆசைப்பட்டிருக்க, நீ அவகிட்டயே சொல்ற. ஏய் அச்சு போட்டுறேன் உன்னை நானு.
நான் பேச பேச சொல்ல தப்பு ப்ரோ.
இப்ப இந்த வீடியோ வெளியே வந்துச்சுன்னா உன்னை பத்தி அம்பலம் வெளியே வருமா?
மச்சான்,
என் குழந்தை
இது இது எப்படி இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ வந்து அஹ், எல்லாரும் வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவியா?
தயவு செய்து வெளில வரணும் அவங்க. நீ டூ.
இல்லை ப்ரோ,
ஆ? அதான் யூடியூப்ல உட்காந்து ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் குடுத்துட்டு இருக்கிய உட்காந்து எல்லாருக்கும்
என் என் குழந்தை
ஆ.
எப்படிலாம் மேனிபுலேட் பண்ணலாம், எப்படிலாம் இது பண்ணலான்ட்டு.
குழந்தைங்க ப்ரோ.
உன் குழந்தை உன் குழந்தைங்க இருக்கட்டும்.
வீட்டுக்கு கூப்பிட்டு அவன் வீட்டுக்கு அனுப்பு, அவ்வளவு முடிஞ்சிச்சு.
இப்ப இந்த வீடியோ அனுப்பிச்சிடலாமா எல்லாருக்கும்? நம்பாலு நாயுடு
ம் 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 வேற கூட ஏதாவது இருக்கா பாரு.
இங்க பாரு.
வாலெட் வாலெட் திறந்தா எல்எஸ்டி வச்சிருக்கான், ஆசிட் வச்சிருக்கான்.
அடுத்து
இந்த பாக்கெட்ல பார்த்தா காண்டம் வச்சிருக்கான்.
இல்ல, அதெல்லாம் பேச வேண்டாம், விட்டுருங்க.
Leave others, send me your pics.
நீங்க
Will say if you are hot or not. Huh? You are asking me whether I am hot or not.
இவர் போலீஸா? இவர்
Lol.
அவர் போலீஸ், இவர் டாக்டர்.
இது வரேன். ஓகே, பெங்களூர் ஆர் சென்னை? அங்க.
ம்.
Where do you stay? Bangalore, Chennai.
சரி, ஏதோ
I like Bangalore too. More of your pictures. Cause of cause you are amazing cute lips.
நீங்க இவ்வளவு நேரம் Drag பண்ணி
Same டா, amazing cute lips.
அதே cute.
Say married, right? இவரே மேரிட்னா அதெல்லாம் கேட்டுருவாரு. ஏன்னா மேரேஜ் ஆன பொண்ணுங்க வேணும். Lucky husband to have those lips daily.
I am like this, no.
As as ever husband. அது சரி விடு, அது பார்த்தா அதெல்லாம்.
We never got that.
Yes, men always like other woman more. பாத்தியா பாத்தியா?
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பிரச்சனையே வெக்கமா இல்ல?
Wives get wives get bored.
Masa,
வெக்கமா இல்ல?
Masa, don't you think your wife should know? She gets bored, no?
இந்த பேர், but your Abhi is still lucky to taste those lips whenever he wants law.
Whenever you wantல. வாங்கல.
அவர் தான் காமி.
Okay. Now, now you tell us your wife should know that.
இப்போ அப்ப என் த- என் த-
சரியா?
எந்த இன்டென்ஷன் அதுக்காக சொன்னேன் bro. Please.
Dude, stop making a joke out of yourself, dude. சத்தியமா சொல்றேன். Stop making a joke out of yourself.